இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
யோ, உனக்கு என்ன பெரிய சிஐடி சங்கர்னு நினைப்பா மனசுல? கிராமத்துல இருந்து வந்தமா ரெண்டு நாள் மூணு நாள் தங்கணுமா தின்னுமா தூங்கணுமான்னு இல்லாம தேர் எழுத்து தெருவுல விட்ட மாதிரி என் குடும்ப விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
டேய் ரத்னம், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா.
ஆ
பெத்த அப்பம் வயிறெறிஞ்சு சொல்ற, நீ எல்லாம் நாசமா போயிடுவ. கருவேப்புல கொத்து மாதிரி எனக்குன்னு இருந்த ஒத்த புள்ளைய இப்படி உரு தெரியாம அழிச்சிட்டு உக்காந்துருக்கியடா. அந்த அயோக்கிய கும்பல்களுக்கு நீயும் உறுதுணையா இருப்பியோன்னு இப்ப எனக்கு சந்தேகமா இருக்குடா. எனக்கு துடிக்கிற துடிப்பு உனக்கு இருக்காதுடா. ஏன்னா இறந்து போனது என் புள்ள, என்னோட ரத்தம். எனக்கு தாண்டா அந்த வலி என்னன்னு தெரியும்.
யோ, இவ்வளவு நேரம் என் பொண்டாட்டியோட அப்பாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தேன். நீ பண்ண காரியத்துக்கு வேற ஒருத்தனா இருந்தா இந்நேரம் அவனுக்கு காரியமே பண்ணியிருப்பேன்.
என்னடா என்ன மிரட்டி பாக்குறியா? இது வைரம் பாஞ்ச கட்டை, எவனுக்கும் பயப்பட மாட்டேன். நீ தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற ரத்தனம், என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போன அப்பவே எனக்கு அது ஏதோ தப்புன்னு பட்டுச்சு. அதனாலதான் அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கல. ஆனா அன்னைக்கு நினைச்ச மாதிரியே இப்ப நடந்துருச்சு. இப்ப என்னடான்னா, இந்த வீட்டுக்கு வந்த மருமகளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு என் பேர அருணோட வாழ்க்கைய நாசம் பண்ணிட்ட. என்னோட பேத்திய பைத்தியம்னு சொல்லி மென்டல் ஆஸ்பத்திரியில சேர்த்து அவளோட வாழ்க்கையும் சீரழிச்சிட்ட. நான் நியாயம் கேட்க போன இடத்துல அந்த கிராமத்துக்கு வேலைக்காரியா வந்த வேலாயி சூலாயி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன். அவளுக்கு என்னடான்னா அந்த வீட்டோட எஜமானிங்கன்னு சொல்றாளுக. அவளுக ரெண்டு பேருக்கும் அந்த வீட்டுல என்ன வேலை? சக்திக்கும் சிவாவுக்கும் என்ன நடந்துச்சு? நீ எதுக்கு அந்த வேலாய்க்கும் சூலாய்க்கும் இவ்வளவு சப்போர்ட் பண்ற? எனக்கு என்னமோ இது ரொம்ப தப்பா போய்கிட்டு இருக்கு ரத்னம். நீங்க எல்லாருமா சேர்ந்து ஏதோ பெருசா தப்பு பண்ணி அதை மூடி மறைக்கிறீங்க. ஆனா அந்த உண்மை என்னன்னு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் ரத்னம்.